ஜோதிட நேயர்களுக்கு காலை வணக்கம். விஸ்வவாசுவடம் மார்கழி மாதம் 29ஆம் தேதி 13/1/2026 செவ்வாய்க்கிழமை, நவமி திதி முழுவதுமாக மாலை 5:36 முடிவடைந்து தசமி திதி. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. மாலை வேளையாக இருந்தால் 4:30 மணியிலிருந்து 5:30 மணி வரை. சந்திராஷ்டம நேயர்கள் ரேவதி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம நேயர்கள் சற்று கவனத்தோடு இருந்து கொள்வது ரொம்ப நல்லது. இன்றைய ராசி பலன்: மேஷம், நன்மை, புகழ், புகழார விஷயங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி அதாவது நீண்ட காலமாக சிறு சிறு பிரச்சனைகளில் இருந்த விகிதங்கள் ஓயும். உடல்நிலைகள் மேம்படும். கருத்து ஒற்றுமைகள் ஒற்று சேர அமைவதற்கு வாய்ப்பு. வீடு மனைகளில் சுபீட்சங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள். அரசு பணிகள் நிமித்தங்கள் தரும். அதாவது அரசு பணி அல்லாத நபர்கள் கொஞ்சம் வேலை உளைச்சல் அதிகமாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களே, மேன்மை, புகழ் மற்ற விஷயங்கள் ஓங்கினால் கூட செலவின விஷயங்கள் சற்று அதிகரிப்புகளாக அமைந்து நீங்கும் நாட்கள். மதியத்திற்கு பிறகு சற்று எதிர்பாராத திருப்பங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கப்படக்கூடிய இந்நாள். ரிஷபத்தினுடைய நேயர்களை பொறுத்தளவிற்கு வெளி பிரயாணங்கள் சற்று தவிர்த்து கொள்ளலாம். பங்குச்சந்தை நேயர்கள் முதலீடுகளில் கவனம். ஆசிரியர்கள் மத்தியில் அதாவது மாணவ கண்மணிகளினுடைய விஷயங்கள் சற்று கவனத்தோடு நடந்து கொள்வது நல்லது. மேன்மை தரும் நாட்களாகவும் அமையும். மிதுன ராசி நேயர்களே, நேர்மை கடைபிடிப்புகள் அதிகமாக இருக்கும். இன்னல்கள் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும் நாட்களாக இருக்கிறது. பண வரவுகள் மேம்படும். தொழில்ஸ்தான விஷயங்கள் கூடும். நண்பர்களினுடைய உதவிகள் கிட்டும் நாட்களாக இருக்கிறது. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சுபிட்சங்கள் கிடைக்கும். ஆதாயம் தரும் வாய்ப்புகள் இருக்கிறது. கடகராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு லாபகரங்கள், தித்திப்பான நிகழ்வுகள் நடக்கும். குடும்பத்தில் சுபங்கள், சுபட்சத்திற்கான காலங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பாராத திருப்பங்கள் மற்ற விஷயங்கள் நேரிட்டு மறையும் காலகட்டத்திற்கும் வெளிப்பிரயாணம் சார்ந்த விஷயத்தின் அமைப்பில் சுபங்களுக்கான செய்திகள் காதில் வந்தக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய நாட்கள். பங்குச்சந்தை நேயர்கள் சுமாரான லாபத்தோடு ஈட்டும் காலங்கள் அமைஞ்சிருக்கிறது. சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு மனக்கசப்புகள், சங்கடங்கள் வந்து மறையும். நீண்ட தூர பிரயாண விஷயங்கள் ஆன்மீக பயணத்தில் மேற்கொள்பவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகளாகவும், வெளிப்பிரயாண விஷயத்தோட அமைப்புகள் மேற்கொள்ளும் போது கவனத்தோடும், அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு அலைச்சல்கள், மனச்சங்கடங்கள் வந்து மறையும். பங்குச்சந்தை நேயர்கள் பலன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவ கண்மணிகளுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். கன்னி ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு சுகம், சுகஸ்தான விஷயத்தோட அமைப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாட்கள். நீண்ட காலமாக பெரியோர்கள் உடல்நிலைகளில் குறைபாடுகள் இருந்தவர்கள் மீளும் காலகட்டமாகவும், எதிர்பாராத திருப்ப விஷயத்தோட அமைப்புகள் நிகழும் காலகட்டத்திற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு பணி அல்லாத நபர்களுக்கு மன கஷ்டங்கள், உயர் அதிகாரிகளிடமிருந்து சில நேரங்கள் சங்கட்ட அமைப்புகள் ஏற்படும். மருத்துவ கண்மணியில் வேலை செய்பவர்களுக்கு சுபமான தன்மைகள் இருக்கிறது.
துலாம் ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு பயம், அச்சம், சில நேரங்கள் சங்கட்ட விஷயங்கள் தானாக வந்து முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பாராத திருப்பங்கள் மன சங்கடங்களாக கசப்புகளாக வந்து முடிவதற்கு வாய்ப்புகள் உள்ள நேரம். எதையும் எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை செய்வது மிக நல்ல விஷயத்தோடு கூடிய அணுகுமுறைகள். பங்குச்சந்தை நேயர்கள் முதலீடுகளை சற்று கவனத்தோடு செய்வது மிக நல்லது. விருச்சக ராசி நேயர்களே, போட்டி பொறாமையினுடைய விஷயங்கள் அதிகரிக்கும் நாட்களாக அமையும். கணவன் மனைவி வாய்விட்டு பேசுவது, தன்னுடைய அதாவது குறை நிறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களாகவும் பொறுமையான விகிதங்களோடு மூவ் பண்ணுவது நல்லது. அரசு துறையில் இருப்பவர்கள் கரெக்டான விகிதத்தில் உங்களுடைய வேலைகளை செவ்வனை செய்து முடிக்கணும். அரசு பணி அல்லாதவர்களுக்கு சிக்கல் இருக்கும். பங்குச்சந்தை நேயர்கள் முதலீடுகளை பெரும்பகுதி தவிர்த்துக்குவது ரொம்ப நல்லது. பிரயாணத்தினுடைய அமைப்புகளில் இருக்கக்கூடிய மாணவ கண்மர்கள் மற்றவர்கள் எல்லாம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டிய நேரம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு பாராட்டுகள் குவியும் வண்ணமாகவும், அதாவது வெற்றி, அதாவது முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் சுபங்களாகவும், அதாவது மாற்றுதல்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றுதல் சுபிட்சங்கள் நல்ல வாய்ப்புகளுக்கு ஜாதக காலங்கள் அணுகுமுறைகளாக அமைந்திருக்கிறது. மாணவ கண்மணிகளுக்கு சிறப்பாக அமையும். நல்ல அனுகிரகமான நாட்களாக வீடுகளில் சுபிட்சங்கள் வந்து சேரும். மகர ராசி நேயர்களே, பாசங்கள், பொருட்டுகள், சகோதர சகோதரிகளினுடைய ஒற்றுமை வழிகளினுடைய விஷயங்கள் கூடும். நீண்ட காலமாக சகோதர சகோதரிகளில் ஏற்பட்ட பிளவுகள் ஒன்று சேரும். சகோதர பாக்கிய சொத்துகள் மற்ற விஷயங்கள் பிரிவினைகள் சுபங்களாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவ கண்மணிகளினுடைய விஷயங்கள்ட்ட ஆசிரியர்களிடம் சற்று அனுகூலமாக நடந்து கொள்வது நல்லது. பங்குச்சந்தை நேயர்களுக்கு லாபகரமான விஷயங்கள் தருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கும்பராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு தெளிவான முடிவுகளினுடைய விஷயங்களில் கரெக்டாக இருக்கணும். முடிவு நிலை விஷயங்கள் சில நேரங்கள் ஏமாற்றம் அளிக்கும். கணவன் மனைவி நிதானத்தோடு வரவு செலவுகளினுடைய விஷயங்கள் செய்து கொள்வது, தவறுகளினுடைய பொருட்டுகளிலிருந்து மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த விஷயத்தையும் ரொம்ப யோசித்து அனுகிரகங்களில் முடிவெடுப்பது மிக தவறுகளினுடைய விஷயங்கள் குறைப்பதற்கும், அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஃபைல் மூவ்மெண்ட் விஷயங்களில் ரொம்ப கவனம். இல்லைன்னா உயர் அதிகாரிகள் மட்டத்தில் நீங்கள் பெருமளவிற்கு அதாவது ஒரு மன உளைச்சலை ஆளாக்கக்கூடிய நேரங்கள் இருக்கிறது. மருத்துவ கண்மணிகள், காவல்துறை நண்பர்கள் ரொம்ப கவனம். பங்குச்சந்தை முதலீடுகள் பெரும்பகுதி தவிர்த்து கொள்வது நல்லது. மீன ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு அன்பு அனுகிரகமாக கிடைக்கும் நாட்கள் இருக்கிறது. கணவன் மனைவி விஷயங்கள், பாசம், பரிவர்த்தனை விஷயங்களுக்கு குறைவுகள் இருக்காது. லாபகரமான விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் சில முதலீடுகள் செய்து ஒரு பொருட்களை வாங்குவது செய்வது, நீண்ட நாட்களாக தடையில் உள்ள காரியங்கள் மீண்டோங்கும். மாணவ கண்மணிகளுக்கு சிறப்பான நாட்கள். பங்குச்சந்தை நேயர்கள் நல்ல முதலீடுகள் செய்து லாபங்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளாக அமைஞ்சிருக்கிறது. இந்நாள் இனிய நாட்களாக அமைய பாலாஜி வாஸ்து மற்றும் ஜோதிடம். ஒவ்வொரு நாளும் பாலாஜி ஜோதிட பொக்கிஷம் என்ற யூடியூப் சேனலில் தான் இந்த வீடியோஸ் இருக்கிறது. அதாவது சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை 5 மணிலேருந்து அதாவது 7 மணி வரை லைவ் செக்ஷன் இருக்குது. அதில் உங்களுடைய டவுட்டு, ஜோதிடம், வாஸ்து, குழந்தைகளுக்கான மற்ற விஷயத்தை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.